தேவி, ஆனாலும் நீ அந்த புள்ளைய ரொம்ப தான் கடுகடுங்கிற.
ம், பிள்ளை என்ன தத்து எடுத்துக்கங்க.
தொட்டில போட்டு ஆட்டுறதுக்கா நான் புள்ளைய தேடுறேன்? என் பொசிஷனே உனக்கு புரிய மாட்டேங்குது.
ஓகே, இப்ப நீங்க என் வீட்டுக்கு வரீங்க, நாளைக்கும் என் வீட்டுக்கு வரீங்க.
ம், ஏன்?
நாளைக்கு என் பர்த்டே. எனக்கு பிரியமானவங்க எல்லாம் வரணும்.
கண்டிப்பா வர்றேன். உன் வீடு வந்தாச்சு.
ஆ டிரைவர், வண்டி நிறுத்துப்பா. எவ்வளவு
எட்டு ரூபாய்க்கா?
சில்லறை வேண்டாம், நீயே வச்சுக்க.
அட்ரஸ கண்டுபிடிக்க முடியாத.
ஹலோ ஹலோ சார், அம்மா, அண்ணே, அங்கிள், மாமி. என்ன ஆரியமே காணோம். இவ்வளவு பெரிய வீட்டுல ஒரு வேலைக்காரன் கூட இல்ல. அட்லீஸ்ட் ஒரு நாயாவது இருக்க வேணாம்.
எஸ்.
அப்பா, நாய் நினைச்சேன். Boy, hello, how are you, how do you do?
ம், என்ன உங்களுக்கு தெரியுமா?
தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. அடே, நீ தேவி தம்பியா?
ஆமா, பாபு. நீங்க எதுக்காக வந்தீங்க?
உங்க அக்காவுக்கு போடணும் சோப்பு. இருக்காங்களா?
அக்காவை தெரியுமா அங்கிள்?
வயசும் கண்ணு இருந்தா கண்டிப்பா தெரியும். ஆமா அங்கிள் தான் சொன்னேன், அதுக்கே ஆயிரம் முத்தம் கொடுக்கலாம்.
ம்,
எங்க உங்க அக்கா? ஏ முறைக்காத, பிறந்த நாள் பரிசு கொடுக்கறதுக்காக கேட்டேன். எங்க கெஸ்டோட பேசிட்டு இருக்காங்களா?
நீங்க தான் ஃபர்ஸ்ட் கெஸ்ட்.
முதல்ல முந்திரி கொட்டை மாதிரி வந்து நிக்கிறேனோ. சரி, என்ன மாதிரி அவன் ஆளா பறப்பான். அம்மா அப்பா எங்க
அம்மா அப்பாவா? அவங்க தான் எப்பவோ.
போயிட்டாங்களா? போயிட்டாங்க. நான் ஒருத்தன் ஆம்பளை இல்லாத வீட்டுல ஐயாவுக்கு நல்ல காலம்னு குடு குடு பாண்டி மாதிரி அடிச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு எல்லாம் தெரியும், சும்மா அப்படி கேட்டு பார்த்தேன். உங்க தாத்தா வந்து உங்க அம்மா அப்பா செத்து போனதை குறையா பட்டுக்கிட்டாரு என்கிட்ட சொல்லி.
தாத்தாவா? அவர் எப்படி சொன்னாரு? அவர் தான் அதுக்கு முன்னாலேயே போயிட்டாரு.
ஏன் போனாரு? சரி போயிட்டாரு விடு. அது அது எப்படி பேசுனேன்னு கேக்குறியா அவர்கிட்ட? அதாவது இந்த ஸ்டவ் ஜோசியம் ஸ்டவ் ஜோசியம்னு ஒண்ணு பாப்பாங்க. அதுல வந்து ஆவியா என்கிட்ட வந்து பேசினாரு அவரு. நான் ஒருத்தன் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஓட்டர்ஸ் லிஸ்ட பார்க்காம வந்துட்டேன். சரி அதை விட, அக்கா எங்க? ஏன்பா அவங்க இருக்காங்கல்ல?
இருக்காங்க.
அப்பா
கூப்பிட்டுமா? யார் கூப்பிடுறான்னு சொல்ல?
நான் தான்
நான் தான்னா?
சார் வந்திருக்காருன்னு சொல்லு போ.
எந்த சாரு?
பழச்சாறு. கேள்வி மேல கேள்வி கேட்காத. உங்க அக்கா கிட்ட போய் உங்க அவர் வந்திருக்காருன்னு சொல்லு.
உங்களவரா?
சுருக்கமா சொன்னா அதான், அதே அழுத்தமா சொல்லு. உங்க அக்கா மனசுல பதியட்டும். போ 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 போ. டேய், என்ன பாத்துற? பாய்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 ராம. என்னது
அது குருவி ஒண்ணு வீட்டுக்குள்ள வந்துருச்சு, அதை துரத்துனேன்.
அது? சரி, நீ யாரப்பா?
என்ன பாட்டி, என்ன பாட்டி யாருன்னு கேக்குறீங்க? நான் தான் ஸ்ரீலஸ்ரீ ராபகதூர் சோமசேகரனின் புத்திரன், தனசேகரனின் செல்வகுமாரன், ராஜசேகரன். கை கொடுங்க.
சரி தொடாதப்பா, கோயில்ல இருந்து வர்றேன்.
அப்பா, இன்னும் அந்த ஆச்சாரம் மாறவே இல்லை, அப்படியே இருக்குங்க. தாத்தா உயிரோட இருக்கும்போது கூட அவரை தொட விடாம இப்படிதான் தொந்தரவு பண்ணுவீங்க.
அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
தெரியாத பொண்ணு, இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஸ்டவ் ஜோசியம் இல்ல, அது வேற. இது நான் வந்து சின்ன பையனா இருக்கும்போது தாத்தாவை ஆசையா சுத்தி சுத்தி வருவேன். அப்ப நான் பார்த்ததெல்லாம் என்ன, உங்க ரொமான்ஸ் தான். அதான் இப்படி டெவலப் ஆகி ஐயோ வெக்கத்தை பாரு, குட்டி பொண்ணாட்டம்.
ம்,
இது தாத்தா தாத்தா பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன். அவரு நம்மளாம் விட்டு போன அந்த நாளை நினைச்சா மனசு.
அவர் போன அதே நாள் தான்ப்பா இன்னைக்கு.
அப்படியா? ஆமா, தேவிதான் தாத்தா செத்து போன அதே நாள்ல பிறந்து தாத்தாவா வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ, நான் நினைச்சதையே நீ சொல்றியேப்பா.
நானும் என்னென்னமோ நினைக்கிறேன், அதையே நீங்களும் நினைச்சிட்டீங்கன்னா எனக்கு வசதி ஆயிடும். அதாவது தாத்தா மேல நான் வச்சிருந்த ஒரு இது, அதை அப்படியே தேவி கிட்ட டெவலப் பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணுப்பா பண்ணு.
பண்றேன் பாட்டி, பண்றேன்.
உங்களை அவர் சார் தேவி வராங்க.
பாத்தீங்களா, தேவி பார்த்தா தாத்தா மாதிரி இல்ல? Hello Devi, good morning.
நீங்க எப்படி?
பாட்டி குழந்தையா இருக்கும் போதே எனக்கு தெரியும். நான் குழந்தையா இருக்கும் போதே பாட்டிக்கு தெரியும். By the by, congratulations, happy birthday.
யாருக்கு பர்த்டே?
உங்களுக்கு தான்.
ஓ, உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இன்னைக்கு தான் பர்த்டே. ஸோ எனக்கு என்னைக்கெல்லாம் பர்த்டே வருதோ அன்னைக்கெல்லாம் உங்களுக்கும் பர்த்டே வந்து ஆகணும்.
என்ன கப்சா கணக்கு இது?
கடவுள் போட்ட கணக்கு தேவி. இதெல்லாம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. I mean the birthdays. Many happy returns of the day. இப்ப இதை என்கிட்ட கொடுத்து ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. Oh, how's that? Thank you.
என்னம்மா இது இப்படி அலட்சியப்படுத்துறியே? நம்ம தாத்தாவுக்கு தெரிஞ்ச புள்ளம்மா.
ஆ ஆமா, என்னோட தாத்தா மட்டும் இல்ல பாட்டி, இந்த ஊர்ல எந்தெந்த அழகான பொண்ணுங்களோட தாத்தா இருக்காங்களோ அத்தனை பேரையும் இந்த பேரனுக்கு தெரியும். இனிமே எங்க மோப்பம் பிடிச்சு வந்துச்சு நேரா தாத்தா கிட்டே அனுப்பிடுவா. ஆமா,
ஜோக்கு
என்னப்பா இது படபடன்னு வெடிக்கிறா?
ஒண்ணும் இல்ல. முதல்ல ஒரு படபடா, அப்புறம் ஒரு குழு குழு, ஒரு சீரல், ஒரு சேரல், இதெல்லாம் எங்களுக்குள்ள சகஜமாயிடுச்சு.
நான்சென்ஸ். என்ன என்ன மிஸ்டர் சகஜம்?
பாத்தீங்களா, கோவம் வந்தா கூட உதட்டோரத்துல ஒரு புன்சிரிப்பு இருக்குது பாருங்க. இத பார்த்துதான் கிளியோபட்ரா கிட்ட சீசர் மயங்கினா. இப்ப நான் வந்து தேவி கிட்ட Birthday present கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்னு சொன்னேன்.
Shut up. இத பாருங்க மிஸ்டர், இந்த மாதிரி பாலிஷ் பேச்செல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல ஓரமா ஒதுங்கி நிக்குதுங்களே, அதுங்க கிட்ட வச்சுக்கங்க, என்கிட்ட வேண்டாம்.
விளையாட்டு.
Shut up. என்கிட்ட வேண்டாம்னு சொன்ன you can go.
பாத்து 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 பாட்டி, ஒண்ணு இல்ல.
என்னப்பா?
அதாவது உங்களுக்கு எதுக்கெல்லாம் என்கிட்ட அன்பா பேசினா நீங்க தப்பா நினைச்சுப்பீங்களோ நினைச்சுதான் அவ அப்படி அல்சேஷனா கொலைச்சிட்டா. அதெல்லாம் தாத்தா என்கிட்ட எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காரு. பெண்கள் எண்ணெயா கொதிக்கும் பொழுது நீ அப்பளமா பணிஞ்சிடறான்னு சொல்லியிருக்காரு. அதான் நான் அப்பளமாயிட்டேன். சரி, அதை விடுங்க. இன்னைக்கு ஏதாவது பார்ட்டி டின்னர் ஏதாவது இருக்கா வீட்டுல?
ஐயே, எதுக்கு பாட்டிப்பா?
ஆல இருக்கு. ஆமாமா, அசிங்கம். அது சரி, அப்ப சாயங்காலம் தேவி என்ன பண்ணும் பாப்போம்?
தேவி சாயங்காலம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போவா.
நம்ம காமாட்சி இது, நானும் காமாட்சியை தான் வழிபடுறது வழக்கம். எந்த காமாட்சி? காஞ்சி காமாட்சியா?
இல்ல, நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்கே அந்த கோயில்.
இது லோக்கல் காமாட்சி, அது போதும். நான் வரட்டுமா?
இருந்துட்டு போப்பா, அவ அண்ணன் இப்ப வந்துருவான்.
போர் வர. சரி, அப்ப நான் வரேன். வணக்கம் தேவி. Hi Devi. Hello Devi, உன் பர்த்டேக்காக நான் ஆசையா பொக்கே எல்லாம் கொண்டு வந்தேன். ஆனா என்ன நீ இன்சல்ட் பண்ணிட்ட. அதை கூட நான் ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டேன். என்ன காரணம் தெரியுமா? ஒரு சிற்பி ஒரு சிலையை ஒளியால செதுக்கிறான்னா அது அவனுக்கு அந்த சிலை மேல இருக்கிற ஆத்திரம் இல்ல, அது மேல இருக்கிற அக்கறை, ஆசை. அதனால நான் உன் ஆத்திரத்தை கூட ஆசையா எடுத்துக்கிறேன். நீ எங்க போனாலும் நான் உன்னையே சுத்தி சுத்தி வரேனே, அதுக்கு என்ன காரணம்? எனக்கு வேற பெண்ணே கிடைக்க மாட்டாங்க. பலதையும் தேடுறவன் பிச்சைக்காரன், உன்னையே தேடுறவன் பக்தன். ஐ மீன் உன்னையே.
ஸ்வீட் எடுத்துக்க பிரதாப். இரு, காஃபி கொண்டு வரேன்.
ஆமா சங்கர், என்ன ஸ்வீட் எல்லாம், என்ன விசேஷம்?
நேத்திக்கு தேவியோட பிறந்த நாள், நீதான் வல்லியே.
ஐயோ, I'm sorry. அதான் எப்பவும் போல தேவி என்ன welcome பண்ணாம கோவமா இருக்காளா? தேவி, இதை பாரு, I am extremely sorry. இந்த மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் ஜாப்ல ஊர் சுத்துறது தான் வேலை, அதுல ஒண்ணு மறந்துட்டேன்.
நான் உங்களை மறந்தேனா? பிரதாப் வரலன்னாலும் அவருக்காக ஸ்வீட் எடுத்து வைங்கன்னு பாட்டிக்கிட்ட மறக்காம சொன்னேன் இல்ல?
எக்ஸ்கியூஸ் தான் கேட்டேனே, அப்புறம் என்ன?
No excuse. யாரா இருந்தாலும் தப்பு பண்ணா நான் தாங்க மாட்டேன், அவ்வளவுதான்.
தேவி, தேவி, பாத்தியாடா சங்கர்?
அவளைத்தான் நான் சின்ன குழந்தையில பாத்துட்டு இருக்கேனே. அவளா தப்பு பண்ண மாட்டா, தப்பு பண்றதை விட மாட்டா. பிரதாப், பை பை, ராஜான்னு ஒருத்தர் இருக்கானே, அதான்ப்பா ராவ்புத்தூர் ஃபேமிலி, உன் ஃப்ரெண்டு.
ஆமா, அவனுக்கு என்ன?
அவன் தேவி பின்னாடியே சுத்திட்டு இருக்கானா. நேத்து கூட இன்விடேஷன்லாம் பர்த்டேக்கு வந்திருக்கான். பெருசா பொக்கே ஒண்ணு பிரசன்ட் பண்ணிருக்கான். I don't like all these things.
அவன் ஒரு ஜாலி டைப் சங்கர்.
அவனுக்கு ஜாலியா இருக்கலாம்ப்பா, ஆனா நம்ம பத்தி நாலு பேர் கேலியா பேசிட கூடாது இல்லையா? இத பாரு, அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்ற, இந்த மாதிரி பின்னாடி சுத்துற வேலையெல்லாம் வேண்டாம்னு கண்டிச்சு சொல்லு. நான் வரேன்.
எங்க புறப்பட்ட?
புதுசா சீஃப் டாக்டர் இன்னைக்கு சார்ஜ் எடுக்கிறாரு, ஹாஸ்பிடல் சீக்கிரம் போகணும். பட்டுமா?
ம்,
இந்த மாதிரி பின்னாடி சுத்துற வேலையெல்லாம் வேண்டாம்னு கண்டிச்சு சொல்லு.
நானா எப்படி ராஜா கிட்ட சொல்றது? யாரையாவது விட்டு தான் சொல்ல சொல்லணும்.
இதுக்கு நான் தான் கிடைச்சனா? என்னால் முடியாது, நிச்சயமா முடியாது.
இதை நீங்க தான் ராஜா கிட்ட சொல்லணும். ப்ளீஸ் பேபிமா.
அம்மா என்ன எக்ஸ்ட்ரா மரியாதையில வயசு ஏறுதில்ல?
ஒரு மரியாதை தான். Okay baby.
Correct.
As a friend நான் ராஜாக்கு அட்வைஸ் பண்ணா நான் பொறாமையில பேசுறேன்னு அவன் நினைப்பான்.
இந்த விஷயத்தை ராஜா கிட்ட போய் சொல்றதுல எனக்கு சந்தோஷம்தான். பட் நான் போய் சொன்னா இவளை நம்ம ஒதுக்குறோமே, அதனால இந்த பேபிக்கு ஓர வஞ்சனேன்னு ராஜா நினைக்க மாட்டானா?
நிச்சயமா நினைக்க மாட்டான். வஞ்சனைய நினைக்கிற வயசா இது?
என்னது என்னது?
வாழ்த்துற வயசுன்னு சொல்றேன். எப்படியோ என் பாரத்தை நீங்க ஏத்துக்கணும். பேபி, இந்த எல்லோ ட்ரெஸ்ல சும்மா ஓஹோன்னு இருக்கீங்க. Something like an angel. ஒரு தேவதை போய் சொன்னா எப்படி? தேவையில்லாம நான் போய் சொன்னா எப்படி? உங்க அபிப்பிராயம் என்ன?
ஸ்வீட் பிரதாப், நானே ராஜா போய் பாக்குறேன். நானே இதை தடுக்கிறேன். ராஜா அட்ரஸ்?